ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு வந்து மார்கழி இரண்டாம் நாள் பாடல் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க வையத்து வாழ்வீர்கால் நாமும் நம் பாவைக்கு செய்யும் கிரிசைகள் கேலீரோ பார்க்கடலுள் பையத்துயின்ற பரம நடிப்பாடி நெய்யுண்ணோம் பாலுண்ணோம் நாட்காலே நீராடி மையிட்டு எழுதோம் மலரிட்டு நாம் முடியோம் செய்யாதன செய்யோம் தீக்குரலை சென்றோதோம் ஐயமும் பிச்சையும் ஆந்தனையும் கை காட்டி உயிமாறெண்ணி உகந்தெலோர் எம்பாவாய் பொருள் என்ன அப்படின்றத பத்தி பார்க்கலாம் வாங்க திருமால் கண்ணனாக அவதரித்த ஆயர்பாடியில் வாழும் சிறுமிகளே நாம் இந்த உலகில் இருந்து விடுபட்டு அந்த பரந்தாமனின் திருவடிகளை அடைவதற்காக நாம் செய்த பாவையை வணங்கி விரதம் இருக்கும் வழிமுறைகளை கேளுங்கள் நெய் உண்ணக்கூடாது மை தீட்டக்கூடாது கூடாது கூந்தலில் மலர் சூடக்கூடாது மார்கழியில் பூக்கும் மலர்கள் அனைத்தும் மாலவனுக்கே சொந்தம் தீய செயல்களை மனதாலும் நினைக்க கூடாது தீய சொற்களை சொல்வது கூட பாவம் என்பதால் பிறரை பற்றி கோல் மூட்ட கூடாது இல்லாதவர்களுக்கும் துறவிகளுக்கும் ஞானிகளுக்கும் அவர்கள் போதும் என்று சொல்லும் அளவு தர்மம் செய்ய வேண்டும் விளக்கம் என்னவென்று பார்ப்போமா ஒரு செயலில் வெற்றி பெற கட்டுப்பாடு மிகவும் அவசியம் வாயை கட்டி போட்டால் மனம் கட்டுப்படும் மனம் கட்டுப்பட்டால் கடவுள் கண்ணுக்குத் தெரிவான் அதனால்தான் பாவை நோன்பின் போது நெய் பால் முதலியவற்றை தவிர்த்து உடலை காப்பதுடன் தீய சொற்கள் தீய தீயசெல்களை தவிர்த்து மனதை சுத்தமாக்குவதையும் கடமையாக்குகிறாள் ஆண்டாள் இந்த பாடல் நூத்தி ஏழாவது திருப்பதியான திருப்பார்க்கடல் குறித்து பாடப்படுகிறது நாளை மூன்றாவது பாடலில் சந்திப்போம் நன்றி வாழ்க வளமுடன்